அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அடிப்படையில் இரண்டு விதமான ரிவாயத்துகள் நமக்கு காண கிடைக்கின்றன. இந்த இரண்டு விதமான ரிவாயத்தையும் நாம் எண்ணி பார்க்கின்ற போது, இணைத்து பார்க்கின்ற போது, அந்த கதா என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊர் இந்த காதியான் தான் என்பதை நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்கின்றோம். அடுத்து இதில் மஹதி என்ற அந்த சொல் வருகின்றது. மஹதி தோன்றக்கூடிய ஒரு இடமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மஹதியை பற்றி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஒரு இடத்தில் கூறினார்கள், லல் மஹதியு இல்லா ஈசபுனு மரியம், அதாவது ஈசபுனு மரியமை தவிர எந்த மஹதியும் இல்லை. ஆக மஹதி என்பது ஒரு தனிநபர் அல்ல. நிச்சயமாக எவர் ஈசபுனு மரியமாக தோன்ற இருக்கின்றாரோ இந்த உம்மத்திலிருந்து அவர்தான் மஹதியாகவும் இருப்பார் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இது இப்னு மாஜா பாபு ஷித்தத்து ஜமான் என்பதில் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று முஸ்னத் அஹமது பின் ஹம்பலில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. யூஷிகு மன் ஆஷ மின்கும் யல்கா ஈசபுன மரியமா இமாமன் மஹதியன், அதாவது உங்களில் எவர் உயிருடன் இருக்கின்றாரோ அவர் ஈசபுனு மரியமை சந்திப்பார். எந்த நிலையில் சந்திப்பார்? அந்த நிலையை பற்றி குறிப்பிடும் போது, அன்னாருடைய அந்தஸ்தை பற்றி குறிப்பிடும் போது கூறுகின்றார்கள், இமாம மஹதியன், அவர் இமாம் மஹதியாக இருப்பார். ஆக நேர்வழி காட்டப்பட்ட ஒரு இமாமாக அவர் இருப்பார் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலிருந்து தோன்றக்கூடிய அந்த ஈசபுனு மரியமை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். ஆக இந்த இமாம் மஹதி என்பது இந்த உம்மத்திலிருந்து தோன்றக்கூடியவர், அவர்தான் இறைவன் படமிருந்து நேர்வழி காட்டப்பட்டவர். அந்த அடிப்படையில் தான் அவருக்கு மஹதி என்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர் இந்த காதியான் என்ற ஊரிலிருந்து தான் பிறக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை பற்றியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீஸிலிருந்து நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடிகின்றது.
ஜஸாக்குமுல்லாஹு தஆலா வ அஹ்சனல் ஜஸா. வரக்கூடிய அந்த சீர்திருத்தவாதி மஹதி காதியான் என்கின்ற அந்த ஊரில் பிறப்பது தொடர்பான ஹதீஸிலிருந்து சான்றுகளை எடுத்து கூறினீர்கள். இது தொடர்பாக இன்னொரு விஷயத்தையும் பதிய வைத்தால் பார்வையாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அதாவது ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம், அதாவது மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மூதாதையர்கள் பாரசீகத்திலிருந்து இந்தியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது அவர்கள்தான் முதல் முதலில் இந்த கிராமத்திற்கு குடிபெயர்ந்து அந்த ஊருக்கு இஸ்லாம்பூர் என்கின்ற அந்த பெயரை வைத்தார்கள். ஆனால் இந்த காதியான் என்கின்ற அந்த பெயர் வர காரணமாக இருந்த அந்த காதி என்கின்ற வார்த்தை மக்களால் வழங்கப்பட்டது. அதாவது அந்த காலத்தினுடைய அரசரினுடைய பார்வையில் மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மூதாதையர்கள் மிகவும் கண்ணியத்திற்குரியவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களுக்கென்று ஒரு சில கிராமங்களை ஒதுக்கி அவர்களை அந்த கிராமங்களினுடைய காசியாக நியமித்தார்கள், அதாவது மேஜிஸ்ட்ரேட்டாக நியமித்திருந்தார்கள். எனவேதான் இஸ்லாம்பூர் காசி என்கின்ற அந்த பெயர் இந்த ஊருக்கு வந்ததாக நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. பிறகு அந்த காதி என்கின்ற வார்த்தை மருவி மருவி முதல்ல இஸ்லாம்பூர் என்கின்ற அந்த வார்த்தை மறைந்தது, அதற்கு பிறகு காதி இருந்தது, அதுக்கப்புறம் மருவி மருவி பிறகு கதா, காதீன், பிறகு காதியான் என்கின்ற இதுவரை வந்தடைந்திருக்கிறது என்று நாம் வரலாற்றில் பார்க்க முடிகின்றது.
சகோதரர்களை, இந்த வகையில் நாம் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியை எட்டிவிட்டோம். இந்த நிகழ்ச்சியில் வர இருந்த அந்த சீர்திருத்தவாதி தொடர்பாக அவர் எந்த வம்சாவளியை சார்ந்தவராக இருப்பார் என்றும், மேலும் அவர் எந்த ஊரில் பிறப்பார் என்பது தொடர்பான ஹதீஸ்களினுடைய சான்றுகளை பார்த்து அதற்கேற்ப மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாரசீக வம்சத்தை சார்ந்தவராக, அதாவது ஹஜ்ரத் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முன்னறிவிப்புக்கு ஏற்ப பாரசீக வம்சாவளியை சார்ந்தவராக, ஹஜ்ரத் சல்மான் ஃபார்சி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வம்சத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள் என்பது தொடர்பாகவும், மேலும் ஹதீஸில் முன்னறிவிக்கப்பட்டது போன்று அன்னார் காதியான் என்கின்ற ஊரில் பிறந்தார்கள் என்றும் நாம் பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.